அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Cuddalore kitchen. Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களாம் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து பிஸ்கட் கேக் தான் செய்ய போகிறேன். அது பார்த்திங்கன்னா அதுக்கு 5 முட்டை, ஒரு முட்டைக்கு 2 பிஸ்கெட்டு, அதுமாரி 5 முட்டை வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி பிஸ்கெட்டும் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இதுக்கு முந்திரியும் பாதாமும் நான் வந்து அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பால், சீனி. நம்ம இந்த பிஸ்கட்டில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து அப்படி கொஞ்சம் லைட்டாக ஊற வச்சுக்கலாம். பிஸ்கட் லைட்டாக ஊறட்டும். நம்ம முட்டை ஒன்று ஒன்றா ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், ட்வின்ஸ் முட்டை. ஒரு முட்டைக்கு 2 கரு இருந்துச்சு, இதையும் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த முந்திரியும் பாதாமும் அரைச்சி வச்சதையும் கலந்துக்கலாம். சீனி, இப்போ இந்த பிஸ்கட்டையும் போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக சால்ட். இப்போது நம்ம எல்லாத்தையும் வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா பீட் பண்ணியாச்சு. நான் இப்போ வந்து பாலும் சேர்த்துக்கிறேன். பாலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நாம் இந்த இதில் தான் பிஸ்கட் கேக் வைக்க போகிறோம். இப்போ இதுலேயே நம்ம வந்து கொஞ்சம் கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு இதுலேயே கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கலாம். கேரமலும் சூப்பராக அப்படியே ரெடி ஆகிடுச்சி. இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ நான் இட்லிக்கு நல்லா அதை வச்சுட்டேன். நான் இதை வந்து இது இப்படியோ ஊற்றிடுறேன். இப்போ ரொம்ப சூப்பராக ஊற்றி வச்சாச்சு. நல்லா மூடியும் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மணி நேரத்தில் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சி. நம்ம திறந்து பார்த்துடலாம். ஆ சூப்பர், ரொம்ப சூப்பராக எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா திருப்பி போட்டுட்டேன். இப்போ நான் எடுக்கிறேன். ஓ, ரொம்ப சூப்பராக அழகாக ரெடி ஆகிடுச்சி நம்ம வீட்டு பிஸ்கெட் கேக்கு. இப்போ நம்ம அதை கட் பண்ணலாம். இப்படியே எடுத்துக்கலாம். சூப்பராக. ஆ பார்த்தீங்களா எங்கள் வீட்டு பிஸ்கெட் கேக்கு எவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இந்த பக்கம் அப்படியே பிஸ்கெட்லாம் இருக்குது. எவ்வளோ சூப்பராக அழகாக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அருமையாக இருக்குது. ஸ்போர்ஸ் வாஹு. எங்கள் வீட்டு பிஸ்கெட் கேக் ரொம்ப சூப்பராக, ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Thank you.